Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இலவச மாதிரி தேர்வு ஒன்று தான். ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு டெஸ்ட் நாங்கள் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். ஒரு டெஸ்ட் இன்று, இன்னொரு டெஸ்ட் வந்து வருகிற வியாழக்கிழமைக்கு. ஓகேவா? ஸோ ரெண்டு டெஸ்ட் உங்களுக்கு இருக்கு. மறக்காம அட்டன் பண்ணுங்க, நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் மார்க்ஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறோன்றது தான் நமக்கு ரொம்ப முக்கியமே. ஸோ நல்லபடியாக அட்டன் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பேஜ் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பேஜோட லிங்க் அன்னைக்கு ஃபில் பண்ணவங்கலாம் அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்றேன். முதல்ல வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்க்காமே ஃபோன் பண்றீங்க, பார்க்காம மெசேஜ் பண்றீங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் இரிட்டேஷனாவே இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாருங்க. இந்த 2 நிமிஷத்துல ஒண்ணுமே ஆயிட போறது இல்ல. ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாருங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துடணும். நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க, இப்ப ரெஜிஸ்டர் பண்ணாங்க ஓகே, ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க இங்க உங்களுடைய நேம் என்னவோ, ஃபார் எக்ஸாம்பிள் ராஜானா ராஜா ஆர்னு கொடுத்துருங்க. நீங்க உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் 1 1 1 10 2000 அப்படின்னா அது கொடுத்துருங்க. இந்த இடத்துல உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் உங்க ஹால் டிக்கெட்ல இருக்கும். உங்க ஹால் டிக்கெட்ல இருக்கக்கூடிய நம்பர் என்னவோ அதை வந்து கரெக்டா கொடுத்துருங்க, 7 டிஜிட் நம்பர். நெக்ஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குல்ல, அந்த ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் இந்த இடத்துல சூஸ் ஃபைலுன்ற இடத்துல கொடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா இதே பேஜ் ஓபன் ஆகுதுன்றீங்க. தயவு செஞ்சு பாருங்க, இந்த பேஜ் ஓபன் ஆயிருக்காது, இதற்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆயிருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தான் இருக்கும், ஆனா இந்த இடத்துல மாறி இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா கண் கூட கவனிங்க. இந்த இடத்துல இந்த பேஜ் ஓபன் ஆயிருக்கும். இங்க வேணா பாருங்க, டெஸ்ட் 1 அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? டெஸ்ட் 1க்கான கொஸ்டின் பேப்பர் அப்லோட் ஆயிருக்கு. 150 கொஸ்டின் இருக்கு. ஓகே, எழுத ஆரம்பிக்கலாம். ஆன்சர் கீ மதியம் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 24ஆம் தேதியும் இங்க ஒரு லிங்க் வரும் உங்களுக்கு மேல. அந்த லிங்கை நீங்க சேவ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா, திருப்பி 24ஆம் தேதி அதே லிங்க் உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் ஆயிருக்கும், ஆன்சரும் வந்துட்டு இருக்கும். அட்டன் பண்ணிருக்கலாம். ஸோ ரெண்டு டெஸ்ட் தாங்க, மறக்காம அட்டன் பண்ணுங்க. All the very best guys. So video ஃபுல்லா பார்த்துருப்பீங்க நம்பரை. தயவு செஞ்சு ஃபோனும் அந்த எக்ஸ்ட்ரா மெசேஜஸ் வேண்டாம். பார்த்துருந்தாலே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். திருப்பி திருப்பி அதை கேட்டுட்டே இருந்தீங்கன்னா, மா நீ ஒரு போலீஸ் ஆக போற, எல்லா விஷயத்தையுமே கத்துக்க போற அப்படின்னும் போது இதை கூட உனக்கு பண்ண தெரியலன்னா எப்படி இருக்க முடியும்? ஆனா நீ போலீஸ், அதனால அதை வச்சுட்டு நீ பண்ணு. கண்டிப்பா யூசர் ஃப்ரெண்ட்லி தான் இந்த போர்ட்டல் உனக்கு. ஆனால் நல்லபடியா பண்ணுங்க. All the very best guys. So 24ஆம் தேதி டெஸ்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. இதே போலவே அட்டன் பண்ணிக்கோங்க. All the very best. Thank you.